தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக மாமன்ற கூட்டத்தில் பேசிய அதிமுக உறுப்பினரால் சலசலப்பு ஏற்பட்டது. சென்னை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் அதிமுகவை சேர்ந்த 24வது வார்டு உறுப்பினர் சேட்டு பேசும்போது வார்டில் தூய்மை பணி சரிவர செய்யப்படவில்லை என்றும் இது தொடர்பாக ஒப்பந்தம் செய்துள்ள தனியார் நிறுவனத்திடம் முறையிட்டால் மிரட்டுகிறார்கள் என தெரிவித்தார். அப்போது குறுக்கிட்ட மேயர் பிரியா நேரம் முடிந்துவிட்டது, அமருங்கள் என கூறினார். ஆனால் தொடர்ந்து பேசிய சேட்டு தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக மீண்டும் தெரிவித்ததால் திமுக உறுப்பினர்கள் சேட்டுவை அமர சொல்லி சத்தம் எழுப்பினர். இதனால் அவையில் சலசலப்பு ஏற்பட்டது.
ஸ்டாலின் முதல்வர் போல் அல்லாமல் திமுகவின் பிரதிநிதியாக பேசுவதாக சசிகலா விமர்சித்துள்ளார். ஸ்ரீபெரும்புதூரில் நடைபெற்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முளச்சூர் பெருமாள் இல்ல திருமண விழாவில் வி.கே. சசிகலா பங்கேற்று மணமக்களை வாழ்த்தினார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேசிய சசிகலாவிடம் தவழ்ந்து வந்தவர் என்று சட்டப்பேரவையில் விவாதம் நடந்தது குறித்து எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர், பொதுவெளியில் ஏதேனும் நிகழ்வுகள் நடந்தால் பேசப்படுவது இயற்கை என கூறினார். மேலும் ஸ்டாலின் முதல்வர் போல் பேசவில்லை, அவர் திமுக பிரதிநிதியாக பேசுவதாக விமர்சித்தார். வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஆட்சி அமைக்கும் என்றும் தெரிவித்தார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.